வணக்கம் மக்களே, ஆதார் கார்டு இருப்பவர்கள் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆதார் கார்டு புதுப்பிக்கணுமா? கவலையை விடுங்க மக்களே. ஆதார் கார்டு இருப்பவர்களுக்கு ஒரு முக்கியமான அவசர அறிவிப்பும் தற்போது வெளியாகியுள்ளது. சலுகையை அறிவித்த ஆணைய மக்களே, காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். அரசு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி பயனுள்ள தகவல் போடக்கூடிய நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆதார் கார்டு வைத்திருப்பவர்கள் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தங்களுடைய ஆதார் அட்டை புதுப்பித்து கொள்ள வேண்டும் என்று ஆதார் ஆணையம் அறிவுறுத்தி வருகிறது மக்களே. அது மட்டுமா, இதனால் வரும் செப்டம்பர் 14ஆம் தேதிக்குள் இலவசமாக ஆதார் அட்டையை அப்டேட் செய்யலாம் என்று, அதற்கு அடுத்த நாள் முதல் ரூபாய் 50 கட்டணம் செலுத்தி அப்டேட் செய்யலாம் என ஆதார் ஆணையம் கூறியிருந்தது மக்களே. இப்போது உங்களுடைய ஆதார் கார்டு விஷயத்திற்கு வருவோம். குறிப்பாக சமீபத்தில் செப்டம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் இலவசமாக ஆதார் கார்டை அப்டேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாளையோட அதனுடைய காலக்கெடு முடிகிறது அப்படின்றத நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டு அப்டேட் இலவசமாக பண்ணுறதுக்கு மட்டும்தான் நாளையோட காலக்கெடு முடிகிறது. ஆனால் அப்டேட் பண்ணுறதுக்கே நாளையோட காலக்கெடு முடிஞ்சிருது அப்படின்றது தவறான தகவல் மக்களே. அதற்கு இன்னுமே காலக்கெடுவானது நிர்ணயிக்கப்படவில்லை. ஆனால் 14ஆம் தேதி தவறிவிட்டால் என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்பது நன்றாக புரிகிறது. 15ஆம் தேதியிலிருந்து அப்டேட் செய்யக்கூடிய பொதுமக்கள் 50 ரூபாய் கட்டணம் செலுத்தி அப்டேட் செய்து கொள்ளலாம். அதனால் சமூக வலைதள பக்கத்தில் வரக்கூடிய போலியான செய்திகளை நம்பி இ-சேவை மையங்கள் மூலியமாக உங்களுடைய வேலையை நிறுத்திவிட்டு அங்கு போய் கால் வலிக்க நின்று விடாதீர்கள் அப்படின்றது தான் இந்த செய்தியுடைய உள்நோக்கமே. இந்த ஒரு நிலையில்தான் செப்டம்பர் 14ஆம் தேதி வரை இலவசமாக அப்டேட் செய்து கொள்ளலாம் என்ற ஒரு சலுகை தற்போது டிசம்பர் 14ஆம் தேதி வரை நீட்டிக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் பரவிக்கிட்டு இருக்கு. அதோடைய உண்மை தன்மை என்ன அப்படின்னு நான் ஆராய்ச்சி பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு காணொலியாக போடுறேன். இதனால் டிசம்பர் 14ஆம் தேதி வரை இலவசமாக முகவரி போன்ற மாற்றங்களை செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதோடைய தகவல் உங்களுக்கு விரைவில் நான் வீடியோவாக போடுற மக்களே. ஆன்லைன் மூலியமாக முகவரியும் மாற்றிக்கொள்ளலாம். இதற்கு 50 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் மக்களே. இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு வாட்ஸ்அப்பின் மூலயமா ஷேர் பண்ணி விட்டுருங்க.